நம்முடைய மாநில அமைப்பாளர் அறிவிப்பாங்க. நம்முடைய தமிழ் மாநில அமைப்பாளர் திருமதி கீதா சுந்தர் அவங்க மற்ற நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்களுடைய பேர் அறிவிப்பாங்க. அதோடு நமக்கு இங்கே கேரளா மாநிலத்தினுடைய துணை அமைப்பாளர் வித்யாபதி MN Harish அவர்களும் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறேன். இப்போ தமிழ் மாநில அமைப்பாளர் திருமதி கீதா சுந்தர் அவங்க வந்து மாவட்ட பொறுப்பாளர்களுடைய பேர் அறிவிப்பாங்க. இவங்க அறிவிக்கக்கூடிய பேர்ல இருக்கிறவங்க யாராவது எங்க உட்கார்ந்துருந்தா இங்க மேலே வந்துடலாம். தமிழ் மாநில அமைப்பாளர்கள் பேரு, தமிழ் மாநில அமைப்பாளர் பேரு யாரெல்லாம் யார் பேரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்க கீழே உட்கார்ந்துருந்தாலும் மேலே வந்துடணும்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஹரி ஓம். தேர்வுக்குழு ஆணையர் வித்யாஜோதி மா ஜெயா ராமச்சந்திரன், செங்கம்புலி. கன்னியாகுமரி மாவட்ட அமைப்பாளர் திரு ரா கோ ராமச்சந்திரன், செங்கம்புலி. அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம்.
அவர் அகஸ்தீஸ்வரர் ஒன்றியத்தை கூடுதல் பொறுப்பு பார்த்துப்பாங்க.
மாவட்ட இணை அமைப்பாளர் திரு மு ஜெகத் ராஜமணி, பருத்திக்காட்டுவிளை, தக்கலை ஒன்றியத்தை பார்த்துப்பாங்க. மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வித்யாஜோதி பொன் வேலப்பன், மேம்பாட்டு விளை, பூஞ்சரை ஒன்றியத்தை பார்த்துப்பாங்க. வித்யாஜோதி பொன் டென்னிஸ், அருமனை, மேல்புறம் ஒன்றியம். வித்யாஜோதி சு உமாபதி, ஆயிரந்தங்கூர், புலியூர் ஒன்றியம் பொறுப்பாளர். வித்யாஜோதி த மகள்ராஜன், மூவாற்றுமுகம், திருவாட்டாறு ஒன்றியம் பொறுப்பாளர்.
முடிஞ்சளவு எட்டு நாள் போடுறது, முடிஞ்சளவு எட்டு நாள்.
திரு சு பழனிவேல், கட்டையன் விளை, நாகர்கோவில் ஒன்றியம் பொறுப்பாளர். திரு கு கிருஷ்ணசுவாமி, சாத்தன் விளை, திருமங்கோடு ஒன்றிய பொறுப்பாளர். திரு ராம செல்வராஜ், கண்ணன்குளம், வள்ளியூர் ஒன்றியம் பொறுப்பாளர்.
திரு ப. தர்மலிங்கம், சாத்தன்விளை, ராஜாக்கமங்கலம். திரு ப. செந்தில்குமார், சந்தை விளை, தோவாளை ஒன்றியம். வித்யா ஜோதி அ. ஐயப்பதாஸ், மாத்திவிளை, பயிற்சி முகாம் பிரார்த்தனை பொறுப்பாளர்.
இங்க வந்துடுங்க.
மாவட்ட திருவிளக்கு பூஜை அமைப்பாளர் யோகேஸ்வரி மீராபுரி மாதாஜி, நெட்டாங்கோடு. துணை அமைப்பாளர்கள் வித்யாஜோதி விலாசினி வில்சன், குமரபுரி.
மேல வந்துடுங்க.
திருமதி லதா ரங்கராஜன், இடையன்விளை. சென்னை பெருநகர அமைப்பாளர் வித்யாஜோதி சி. ஜனகதாஸ், சேத்துப்பட்டு. துணை அமைப்பாளர்கள் திருமதி சே. கிரிஜா ரவீந்திரன், சோமங்கலம். வித்யாஜோதி உஷா ராஜேஷ், ஆவடி. கோவை மாநகர அமைப்பாளர் வித்யாஜோதி ரா. கிருஷ்ணன், ஈசனாரி. துணை அமைப்பாளர்கள் திரு மு. சக்திவேல், இருகூர். திரு வே. ரமேஷ், ஒண்டிப்புதூர். வித்யாஜோதி நா. சுரேஷ் கனி, காந்தி பார்க். விருதுநகர் மாவட்ட அமைப்பாளர்கள் திரு பாஸ்கர் என்ற விசோசகன், பாறைப்பட்டி, சிவகாசி. சிவகாசி மாநகர அமைப்பாளர் திரு அழகர் சுவாமி, விஸ்வநத்தம்.
இப்போ பேர் அறிவிச்சவங்க இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் மேடையில வந்துட்டாங்க இல்லையா? மங்களராஜன் அங்க சமையல் இருக்காங்க. மாவட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களை மாவட்ட அமைப்பாளர் RK Ramachandran அறிவிப்பார்.
ஹரி ஓம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய விவேகானந்தா ஆசிரமத்தினுடைய ஏகதர்ம பூஜனீய சுவாமி சைதன்யா மகாராஜுடைய பொற்பாதங்களுக்கும்
ஹரி ஓம் சொல்லுங்க.
ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய
ஆயிரத்தி
அனைத்து பொறுப்பாளருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2014ஆம் ஆண்டுக்கான
ஆ ஆ அதுக்கு 100 கணக்கு பண்ணணும் இல்லையா?
ஒன்றிய அமைப்பாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். 2024 ஆண்டுக்கான ஒன்றிய அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களை அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அது கணக்கு ஆமாம், கொஞ்சம் கணக்கு பண்ணி போடுங்க. 20 20 போட்டால் சரியா இருக்குமா?
அந்த வகையிலே தக்கலை ஒன்றிய அமைப்பாளர் வித்யாஜோதி கா சங்கர் அவர்கள்,
இப்போ 100 100 போட்டிருக்கோம். 100 100 100
அவங்க இங்க இருந்தா
துணை அமைப்பாளர்
சின்ன பிள்ளைங்க நிறைய எனக்கு போட்டு விளம்பும் போது கொஞ்சம் பார்த்து விளம்பு போதும்.
வித்யாஜோதி சே செந்தில்குமார், திரு சே ராஜமணி வந்துட்டாங்கன்னா அவங்க தன்னை அறிமுகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ
அங்க இருக்கிறாங்க. சரி, இங்க
வே ரவிச்சந்திரன், ரா அனீஷ், மா சுபாஷ், வித்யாஜோதி சாந்தி மணிகண்டன், வித்யாஜோதி சுதாமதி, வித்யாஜோதி அனிதா நாராயணி. அடுத்ததாக குருந்தங்கோடு ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு தி மனோகரன், துணை அமைப்பாளர்கள்
ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, முன்னாடி எல்லாம் ஆசிரியர் கூட்டம் நடக்கும்போது இங்க கொஞ்சம் இடத்துலயாவது ஆண்கள் இருந்தாங்க, அங்கேயும் கொஞ்சம் ஆண்கள் இருந்தாங்க. இப்போ மொத்தம் ஃபுல்லா தாய்மார்கள் ஆக்கிரமிச்சாச்சு. ஆண்கள்ட்ட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்குது. மொத்தமா அவங்க கையில கொடுத்துட வேண்டியதான் மாதிரி இருக்கு. எப்படி மொத்தமா பாத்துக்கலாமா நீங்க? அவங்க இருக்கணுமா? சரி.
குருந்தங்கோடு ஒன்றியத்தினுடைய துணை அமைப்பாளர்கள் பே முருகன், வா Sivasubramanian, P Sivasubramanian, R K Gokulan, P S Maheswaran, கோ சந்திரசேகர், திருமதி பி ஜெயந்தி, வித்யாஜோதி சீலா சிவகுமார் அவர்கள்.
திருவட்டார் ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு ஜி பிரதீபன். துணை அமைப்பாளர்கள் கே ஜெயக்குமார், மு மணிகண்டன், டி அசோக்குமார், சிவின், தினேஷ், வாகேஷ், வித்யாஜோதி மகேஸ்வரி பாபு, திருமதி ஜெயா. கிள்ளியூர் ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு எஸ் கே செந்தில்குமார். துணை அமைப்பாளர்கள் ரா சுபின், வித்யாஜோதி மனோகரன், வே ஸ்ரீராம், டர்பின் குமார், ரதீஷ், ஆனந்த், சிந்துஜா, வித்யாஜோதி ரஜிதா அதிபன். முஞ்சிறை ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு வ சுபாஷ்குமார். துணை அமைப்பாளர்கள் வித்யாஜோதி சி முருகேசன், வே சத்யராஜ், எஸ் ரமேஷ்குமார், ஸ்ரீ ராஜேஷ், மா முருகன், வித்யாஜோதி தா சுரேஷ்குமார், வித்யாஜோதி செலினால் ராஜமணி, வித்யாஜோதி அம்பிகாவதி மோகனதாஸ். மேல்புறம் ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் வித்யாஜோதி ஆ சுரேந்திரகுமார். துணை அமைப்பாளர்கள் தா ரமேஷ், வித்யாஜோதி ரா அஜயன், S P Subin, T Jibin, Navaneetha Krishnan, Sutheeswaran, Vidyajothi Anisha Vaiju, Thirumathi Viji John. Nagercoil மாநகர அமைப்பாளர் சகோதரர் திரு ப கிருஷ்ணகுமார். துணை அமைப்பாளர்கள் ராசு திருநாவுக்கரசு, பி ஹரிஹரசுதன், சிவா, ராகுல், திருமதி சரஸ்வதி செல்வகுமார், திருமதி செல்வவதி, திருமதி ஹேமா, திருமதி மீனாட்சி. ராஜாக்கமங்கலம் ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் வித்யாஜோதி பொன் ஐயப்பன் அவர்கள். துணை அமைப்பாளர்கள் கா. செல்வராஜ், திரு செந்தில் திரவியம், ஆ. ஜெயபாபு, திருமதி அனுசுயா சுரேந்திரன், வித்யாஜோதி கலைச்செல்வி ராஜேந்திரன், வித்யாஜோதி கலையரசி அருணகிரிநாதன், வித்யாஜோதி கவிதா சிவதானு, திரு லிங்கேஸ்வரன். அகசிச ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு சோபன் பிரபு. துணை அமைப்பாளர்கள் திரு நா. ஜெயசீலன், சுடலைமுத்து, கிருஷ்ணகுமார், முத்து கிருஷ்ணவதி, திருமதி சிவந்தி. தோவாளை ஒன்றிய அமைப்பாளர் சகோதரர் திரு ரே. மார்டின். துணை அமைப்பாளர்கள் மா. ரமேஷ், ஏ. சிவவேலன், ஏ. சுபாஷ், நிஷாந்த், லிங்கதுரை, விஜய சுபாஷ், லட்சுமி பிரியன். வள்ளியூர் ஒன்றிய துணை அமைப்பாளர் திரு தா. செந்தில்ராஜன். துணை அமைப்பாளர்கள் கா. வேல்ராஜ், கா. செல்வபாண்டி, ரா. ராஜகுமார், கா. கலைவாணி ராஜகுமார். நன்றி.
இப்போ.